வணக்கம் நண்பர்களே, இன்னைய வீடியோவில் குறட்டையை குறைக்க சில டிப்ஸ் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தூங்கும்போது நாசி மற்றும் தொண்டை வழியாக மாறி மாறி சுவாசிப்பதால் குறட்டை ஏற்படுகிறது. சுவாசத்தில் ஏற்படும் இந்த இடையூறு காரணமாக தொண்டையில் உள்ள திசுக்கள் அதிர்ந்து குறட்டை ஒலி எழும்புகிறது. குறட்டையால் அருகில் உறங்குவோருக்கும் தூக்கம் கெடுகிறது. குறட்டை ஏற்பட உடல் பருமன், வாய், நாசி, தொண்டை கோளாறு, தூக்கமின்மை ஆகியவை காரணமாக இருக்கலாம். தூங்கும் முன்பு மது அருந்தினால் கூட குறட்டை ஏற்படலாம். சத்தமான குறட்டை, அடிக்கடி குறட்டை, தூங்கும்போது மூச்சு திணறல், காலை எழுந்தவுடன் தலைவலி, வறண்ட தொண்டையுடன் விழித்தல், ஞாபக மறதி, பகல் நேரத்தில் தூக்க கலக்கம் ஆகியவை இருந்தால் மருத்துவரை அணுகவும். குறட்டை தொல்லையில் இருந்து விடுபட உதவும் சில டிப்ஸ் உங்களுக்காக இதோ. உடல் எடையை முதலில் குறைக்கவும். உடல் பருமன் உள்ளவர்கள் குறட்டை விட அதிக வாய்ப்பு உண்டு. தொண்டை பகுதியில் கொழுப்பு திசு மற்றும் நலிவான தசை இருந்தால் குறட்டை ஏற்படும். எனவே உடல் எடையை குறைப்பது அவசியமாகும். மது அருந்தக்கூடாது. தொண்டை தசைகளை லேசாக்கி குறட்டை ஏற்பட காரணமாக அமைவதால் மது அருந்துவதை கண்டிப்பாக தவிர்க்கவும். பக்கவாட்டில் படுக்கவும். நேராக படுத்தால் குறட்டை ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே பக்கவாட்டில் படுக்கவும். பழங்கள். உணவில் மெலட்டோனின் அதிகம் எடுத்துக்கொண்டால் ஆழ்ந்த உறக்கம் பெறலாம். எனவே மெலட்டோனின் அதிகம் உள்ள வாழைப்பழம், அன்னாச்சி பழம், கமலா பழம் ஆகியவை சாப்பிடலாம். தலையை உயர்த்தி படுக்கவும். தலையணைகள் கொண்டு தலையை உயர்த்தி வைத்து தூங்கவும். தலையை சிறிது உயர்த்தி வைத்து தூங்கினால் சீராக சுவாசிக்கலாம். புகைப்பிடிக்காதீர்கள். சுவாச பாதையில் எரிச்சல் உண்டாக்குவதால் புகைப்பிடிப்பதை கண்டிப்பாக தவிர்க்கவும். புகைப்பிடித்தால் குறட்டை தொல்லை அதிகரிக்கும். தேன், இஞ்சி தேநீர் அருந்தினால் குறட்டை தொல்லையை குறைக்க முடியும். தூக்க மாத்திரை வேண்டாம். அதிகமாக தூங்கினால் குறட்டை ஏற்படும். எனவே தூக்க மாத்திரைகளை தவிர்க்கவும். பால் குடிக்கலாம். ஆனால் பால் மற்றும் பால் பொருட்கள் தொண்டை மற்றும் நாசியில் வீக்கத்தை ஏற்படுத்தும் தன்மை கொண்டதாகும். பால் குடிப்பதை முற்றிலுமாக தவிர்க்க தேவையில்லை. இருப்பினும் தூங்கும் முன்பு கண்டிப்பாக பால் அருந்த வேண்டாம். தண்ணீர். உடலில் நீர் பற்றாக்குறையால் சளி உண்டாகிறது. இதனால் கூட குறட்டை ஏற்படலாம். ஆண்கள் நாளொன்றுக்கு மூன்று புள்ளி ஏழு லிட்டர் தண்ணீரும் பெண்கள் இரண்டு புள்ளி ஏழு லிட்டர் தண்ணீரும் பருக வேண்டும். நல்லது நண்பர்களே, நாளை வேறொரு மூலிகை தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.